வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வல்லாரை கீரை துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வல்லாரை கீரை வந்து நினைவாற்றலுக்கும் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிக்கக்கூடியது. என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த வல்லாரைக்கீரையை தந்திருந்தாங்க. நான் வல்லாரைக்கீரை இலை மட்டும் கிள்ளிட்டு நல்லா வறுத்து அதை வந்து பொடி பண்ண போகிறேன். மீதி இருக்க வல்லாரை இந்த காம்புகள்லாம் போட்டு துவையல் செய்ய போகிறேன். காம்பில் தான் வந்து ரொம்பவும் சத்துக்கள் வந்து அதிகம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா வந்து செவந்து வரட்டும். நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அலசி வச்ச வல்லாரை கீரையும் அந்த வல்லாரை காம்புகளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வல்லாரை கீரையிலையும் சத்துக்கள் நிறைய இருக்குது, வல்லாரை காம்புலேயும் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. அதெல்லாம் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருவோம். புளியும் சேர்த்து ஒரு டைம் கிளறி விட்டுட்டு தட்டில் வந்து ஆற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணுன்னா தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தேங்காய் இல்லாமலேயும் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி.